ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஒரு சில இந்த அரகஜாவை பற்றின டவுட்ஸ் வந்து கேட்டிருந்தீங்க ஃப்ரெண்ட்ஸ். இது எப்படி யூஸ் பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தீங்க. ஸோ இப்போ என் கையில் இருக்கிறது தான் வந்து பார்த்திங்கன்னா அரகஜான்னு சொல்லுவாங்க. நம்ம கருப்பாக மை போல தான் வந்து இருக்கும். ஸோ பெரும்பாலும் கோவில்களில் வந்து பார்த்திங்கன்னா இந்த அரகஜாவை அதிக அளவிலேயே பயன்படுத்துவாங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம கோவில்களுக்கும் இது போல் aragaja வந்து வாங்கி கொடுக்கலாம். பைரவருக்கு பூஜை நடக்கும் போதெல்லாம் கூட நம்ம இதை வந்து வாங்கி கொடுக்கலாம், ரொம்ப நல்லது. இது வந்து இது போல் மை போல் தான் இருக்கும். சுவாமியோட உருவங்களுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா இந்த aragaja வந்து தடவி விடுவாங்க. ஸோ அதனாலேயே பார்த்திங்கன்னா அங்கே ஒரு தனிப்பட்ட ஒரு வாசனை எப்போவுமே கோவிலில் இருந்துகிட்டே இருக்கும். ஸோ இதை நம்ம எப்படி வீட்டில் நம்மளோட பூஜை அறையில் இருக்கக்கூடிய சுவாமி சிலைகளுக்கு நம்ம பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இன்னொன்று, இது நம்மளுக்குமே நம்ம வந்து பயன்படுத்திக்கலாம். ஸோ நம்ம குங்குமம் வைக்கும் போதும் கூட இந்த அரகஜாவை வச்சு நம்ம வைக்கலாம். ஸோ அதெல்லாம் எப்படி வைக்கிறது அப்படிங்கிறது நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஸோ வீட்டில் இருக்கக்கூடிய சுவாமி சிலைகளுக்கு நம்ம மஞ்சள் குங்குமம் வந்து வைப்போம் இல்லைங்களா? ஸோ அதில் நம்ம துளி போல் இந்த அரகஜாவையும் வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் அரகஜாவை கலக்கும்போது அந்த கலர் வந்து கொஞ்சம் சேஞ்ச் ஆகும், உங்களுக்கு கருப்பு கலரில் கொஞ்சம் மாறும். ஸோ அதிக அளவில் பயன்படுத்திங்கன்னா, ஆனால் கம்மியாக எடுத்திங்கன்னா ஒன்றும் பெருசாக அந்த டிஃப்ரென்ஸ் எதுவும் வராது. அதனால் இது போல் அந்த அரகஜாவை எடுத்து நல்லா அதில் மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஸோ நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் கலர் பார்த்திங்கன்னா இது போல் தான் வந்து வரும். ஸோ இந்த மஞ்சளோட நம்ம அரகஜாவை கலந்து வைக்கும்போது அவ்வளோ ஒரு வாசனையோடு இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து எல்லா சுவாமி சிலைகளுக்குமே வந்து நீங்கள் அந்த மஞ்சள் குங்குமம் வைக்கும்போது இது போல் மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம சுவாமி சிலைகளுக்கு வந்து வச்சு விடலாம். சாமி சிலைகளுக்கு மட்டும் இல்லை, நம்ம ஃபோட்டோஸ் வச்சுருந்தாலுமே அதுலேயுமே நம்ம மஞ்சள் குங்குமம் வந்து வைப்போம் இல்லைங்களா? இது போல் அந்த அரகஜாவை மிக்ஸ் பண்ணி வைக்கும்போது நல்ல ஒரு வாசனையோடு இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த மாதிரி நம்ம சாமி சிலைகளுக்கு மட்டும் இல்லை, நம்ம ஃபோட்டோ ஃப்ரேம்ஸ்லாம் வச்சுருப்போங்களா? ஸோ அதுக்குமே வந்து அந்த மஞ்சள் குங்குமம் வைக்கும்போது இது போல் இந்த aragaja வந்து மிக்ஸ் பண்ணி வைக்கும்போது நல்ல ஒரு வாசனை எப்போவுமே இருந்துக்கிட்டே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இந்த அரகஜாவை பொறுத்தளவு சுவாமி சிலைகளுக்கு மட்டும் இல்லை, நம்மளுமே வந்து நெத்தியில் வைக்கிறதுக்கு வந்து பயன்படுத்திக்கலாம். ஸோ அதுவுமே ஒரு டவுட்டாக வந்து கேட்டிருந்தாங்க, நான்வெஜ் சாப்பிடும்போது இதை வந்து பயன்படுத்தலாமா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. நீங்கள் எப்பயுமே வந்து இந்த aragaja வந்து ரெண்டு டப்பாவாக வந்து வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒன்று வந்து பூஜை அறையில் வச்சுக்கோங்க. நீங்கள் சுவாமி சிலைகளுக்கு இல்லை ஃபோட்டோக்கெலாம் போட்டு வைக்கிறதுக்கு நீங்கள் அங்கே வந்து பயன்படுத்திக்கலாம். இல்லை உங்களுக்கு நீங்கள் வைக்கிறதுக்கு பயன்படுத்துறீங்க அப்படின்னா அதை வந்து ஒரு தனி டப்பாவாக நீங்கள் வந்து வச்சு பயன்படுத்திக்கிறது நல்லது.
இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம குங்குமம் வைக்கக்கூடிய பழக்கம்லாம் இருக்குது இல்லைங்களா? ஸோ அந்த குங்குமம் என்னதான் நம்ம நெத்தியில் வச்சாலும் கொஞ்ச நேரத்துலேயே அது வந்து அது கீழே வந்து விழுந்துடும். ஆனால் இது போல் aragaja வந்து ஃபஸ்ட்டு நம்ம நெத்தியில் வந்து வச்சுட்டு அதுக்கு மேலே குங்குமம் வச்சோம்னா சாயந்தரம் வரும் ஆனாலும் கூட அது கீழே விழாமல் அப்படியே அந்த நெத்தியில் வந்து குங்குமம் இருந்துக்கிட்டே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து ரெண்டு விஷயம், குங்குமம் வந்து நம்ம நெத்தியிலேருந்து கீழே விழாமல் இருக்கும், இன்னொன்று நல்ல வாசனையோடு இருக்கும். நம்ம சுற்றி எப்பயுமே நல்லா ஒரு ஃப்ரெஷ்ஷாக வந்து நம்ம ஃபீல் பண்ணுவோம், நல்ல ஒரு பாசிட்டிவாக நம்மளுக்கு வந்து ஃபீல் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். இதை வேணால் வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள் நெத்தியில் வச்சு. ஜென்ஸாக இருந்தால் டேரெக்டாக நீங்கள் அப்படியே கருப்பாகவே வந்து வச்சுக்கலாம். ஒரு சிலர் வந்து இதை சொல்லுவாங்க திருஷ்டிக்காகவும் அது வந்து அப்படியே டேரெக்டாக நெத்தியில் வந்து வச்சுருவோம். குழந்தைங்களுக்கு எப்படி கண்ணில் மை எங்கள் கன்னத்துலலாம் நம்ம வச்சு விடுவோம் இல்லைங்களா? ஸோ அது போல் நம்ம பெரியவங்களாக இருக்கும்போது இந்த அரகஜாவும் ஒரு சிலர் திருஷ்டிக்காகவும் பயன்படுத்துகிறவங்களும் இருக்காங்க. பட் நம்மளை போல் பெரும்பாலும் லேடிஸ் வந்து பார்த்திங்கன்னா குங்குமத்துக்கு அடியில் நம்ம வந்து இந்த aragaja வந்து வச்சுக்கலாம். குங்குமத்துக்கு ஒரு பேஸ்ட் வந்து இருக்கும், ஆனால் அது வந்து அந்த அளவுக்கு எந்த ஒரு வாசனையும் இருக்காது, சும்மா பிளைனாக பேஸ்ட்டு மாதிரி தான் இருக்கும். அதை வச்சு நம்ம மேலே குங்குமம் வைக்கலாம். ஆனால் அதுக்கு பதிலாக aragaja யூஸ் பண்ணுறது தான் பெஸ்ட்டு. இது வந்து உங்களுக்கு கலர் டிஃப்ரென்ஸும் எதுவும் வராது. இப்போ நானே வந்து குங்குமத்துக்கு கீழே வந்து அந்த aragaja வச்சுருக்கேன், கலர் எதுவும் உங்களுக்கு மாறாது ஃப்ரெண்ட்ஸ். ஒருவேளை கருப்பாக தெரியுமா அப்படின்னு ஃபீல் பண்ணுவீங்க. ஸோ அதெல்லாம் எதுவும் இல்லை. இப்போ நான் வச்சிருக்கிறதுமே அந்த மெரூன் கலர் அப்படியே தெரியும் உங்களுக்கு. ஸோ நான் வேணால் கையில் வந்து வச்சு காமிக்கிறேன், அது எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
ஸோ இந்த aragaja பொறுத்தளவுக்கு கொஞ்சமாக நம்ம எடுத்தாலே போதும். நம்ம நெத்தியில் ஒரு சின்ன பொட்டு தான் வைக்க போகிறோம் இல்லைங்களா? ஸோ இந்த மாதிரி கொஞ்சமாக எடுத்துகிட்டு அதுக்கு மேலே நம்ம வந்து குங்குமத்தை வந்து வச்சிடலாம். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா குங்குமம் உங்களுக்கு வந்து நல்லா ஒட்டிக்கும், கீழே விழாமல் இருக்கும், இன்னொன்று நல்ல ஒரு வாசனையோடையும் இருக்கும். ஸோ நான் வச்சுட்டேன் பாருங்கள். ஸோ என்ன நீங்கள் பண்ணீங்களோ அது வந்து கீழே வந்து விழாமல் இருக்கும். ஸோ நல்லா வாசனையாகவும் இருக்கும். இன்னொன்று பார்த்திங்கன்னா குங்குமம் நம்ம காலையில் வச்ச குங்குமம் வந்து சாயந்தரம் வரையுமே நம்ம நெத்தி விட்டு கீழே விழாமல் இருக்கும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.